ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு அஹ், தற்காலிக ஆசிரியர் பணி வந்து திரும்பவும் வந்திருக்கு. இதில் வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு எப்பொழுதுமே முன்னுரிமை கொடுப்பாங்க. அஹ், ஏற்கனவே வந்து நம்ம முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பார்த்துருந்தோம். இப்போ வந்திருக்கிறது வந்து ஹம், பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள், அதாவது எஸ்ஜிடி. இதுவும் வந்து ஆதி திராவிடர் நல பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை தான் நிரப்புறதுக்காக வந்திருக்கு. ஆ, இதுக்கு வந்து மொத்தம் நூற்றி ஐம்பத்தி நாலு பட்டதாரி ஆசிரியர் பணிகள் இருக்குது. உயர்நிலை, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் இந்த காலி இடம் வந்து இருக்குது. பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தற்காலிக ஆசிரியர் பணிக்கு தகுதி பெற்ற பட்டதாரி ஆசிரியர்களை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இதுக்கு வந்து ஊதியம் மாதம் வந்து பதினைந்தாயிரம். ஸோ இதுக்கு எங்கெங்கே என்னென்ன vaccancy இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. பணி நியமனத்துக்கான வழிகாட்டு நெறிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வி ஆண்டில் ஏப்ரல் வரைக்கும் ஒர்க் பண்ணலாம், கடைசி ஒர்க்கிங் டே வரைக்கும். அப்படி இல்லைன்னா வந்து ஆம், அந்த டீச்சர்ஸ் போடுற வரைக்கும் வந்து நம்ம ஒர்க் பண்ண முடியும். காலி பணியிடங்களை தற்காலிகமாக நிரப்புறப்ப ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தவருக்கு வந்து முன்னுரிமை அளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஸ்கூலுக்கு பக்கத்தில் உள்ள ஏரியாஸில் இருக்க டீச்சர்ஸை வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுவும் எஸ்எம்சி மூலமாக வந்து தேர்ந்தெடுத்து தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்ந்தெடுக்கிறப்பவே இது வந்து தற்காலிகமானது தான் அப்படிங்கிறத தெளிவாக அவங்களுக்கு வந்து சொல்லணும். ஆதி திராவிடர் அஹ், நல நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் காலியாக இருக்கிற பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை மட்டும்தான் தற்காலிகமாக அந்தந்த ஆசிரியர் பணிக்கான தகுதி பெற்ற நக நபர்களை எஸ்எம்சி மூலமாக தேர்ந்தெடுத்து நிரப்பிக்கணும். அதே போல் அந்த அது சம்மந்தமாக நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர் வந்து முழுமையான கல்வி தகுதி வந்து பெற்றிருக்கணும். எந்த பாடத்தில் வந்து vaccancy இருக்கோ அந்த பாடத்தில் முழுமையான கல்வி தகுதி பெற்றவர்களை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கணும். இதனால் எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் பணி தேர்வு வாரியம் மூலமாக பணி நாடுனர்களை தேர்வு செஞ்சு நிரப்பப்படுற வரைக்கும், அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு மூலமாக நிரப்பப்படுற வரைக்கும் தற்காலிக அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதால அந்த போர்ஷன்ஸ், அதாவது அந்த மாதத்தில் அந்த நாள் வரைக்கும் நடத்தி முடிக்கக்கூடிய போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து தற்காலிக ஆசிரியர் வந்து நடத்தி முடிக்கணும். இதை வந்து தலைமை ஆசிரியர் கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. அதே போல் அவங்களுக்கான ஊதியத்தை வழங்கக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டு சார்ந்த விஷயங்களை எல்லாம் பள்ளி தலைமை ஆசிரியர் பராமரிச்சுட்டு வரணும். இது வந்து தணிக்கைக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஒப்புகை சீட்டு எல்லாமே வந்து தலைமை ஆசிரியருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும்.
ஒருவேளை ஆசிரியர்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க, நிரந்தரமான ஆசிரியர் அப்படின்னா அப்போவே வந்து தற்காலிக ஆசிரியர்களை பணி விடுவிப்பு செஞ்சுருவாங்க. இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அதில் ஒர்க் பண்ணணும். பள்ளி மேலாண்மை குழு மூலமாக நிரப்பப்படக்கூடிய பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது டெட்டு பேப்பர் டூ வந்து தேர்ச்சி பெற்றவங்க மட்டும்தான் வந்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க தான் அதுக்கு எலிஜிபிள். திரும்ப திரும்ப அவங்க சொல்கிற ஒரு விஷயம், இந்த பணி வந்து முற்றிலுமாக தற்காலிகமானது அப்படிங்கிறத தெளிவாக அவங்க கிட்ட சொல்லணும்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம செய்யக்கூடிய பணி வந்து திருப்திகரமாக இல்லைன்னா எப்போ வேணாலும் அவங்க வந்து உடனடியாக பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டுருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ஆதி திராவிடர் நலத்துறை சார்ந்த அரசு நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் இருக்கிற காலி இடங்களை மட்டும்தான் வந்து நிரப்ப முடியும். மற்ற எந்த பள்ளிகளும் வந்து கிடையாது. அதே போல் இதை பற்றின விளம்பரம் எல்லாமே வந்து செய்தித்தாள்லேயும் வந்து வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆதி திராவிடர் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆதி திராவிடர் பள்ளிக்கும் வந்து எவ்வளோ பணிகள் வந்து காலியிடம் இருக்குது அப்படிங்கிறத மாவட்ட அளவில் செய்தி குறிப்புலையும் வெளிவரும். இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பத்தாம் தேதி. ஜூலை பத்தாம் தேதிக்குள்ளே ஆசிரியர்களை தேர்வு செஞ்சு அப்பாயின்மெண்ட் பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்ளிகேஷன் வந்து ஜூலை பத்து அஞ்சு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நிர்ணயிக்கப்பட்ட கால வரம்புக்குள்ளே பணி நியமனம் செய்யணும். எக்காரணத்தை கொண்டும் இதுக்கு வந்து டேட் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. எப்படி நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து மூலமான விண்ணப்பங்கள் தான் வந்து விண்ணப்பிக்கணும். இது வந்து நேரடியாகவோ இல்லை வந்து அஞ்சல் மூலமோ நீங்கள் வந்து உரிய கல்வி தகுதி சான்றிதழ்களோட அந்தந்த மாவட்டத்துக்கு வந்து அனுப்பி வைக்கணும். அதாவது பழங்குடியினர் நல அலுவலர்களிடமிருந்து தான் வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலருக்கு அனுப்புவோம். அவங்க வந்து சம்மந்தப்பட்ட தலைமை ஆசிரியருக்கு அனுப்பி வைப்பாங்க. கல்வி தகுதி வந்து டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருக்கணும். எந்த சப்ஜெக்ட்டுன்னு சொல்லியிருக்காங்களோ அந்த சப்ஜெக்டோட வேக்கன்சியோட. அடுத்தது பட்டதாரி ஆசிரியருக்கான தற்போதைய நடைமுறையில் உள்ள அரசு விதிகளில் என்னென்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்களோ அதே ஏஜ் லிமிட்டு தான். முன்னுரிமை வந்து ஒரு காலி பணியிடத்துக்கு ஒருத்தவங்களுக்கு மேலே அதிகமாக விண்ணப்பிக்கிறாங்கன்னா அப்போ வந்து முன்னுரிமையை வந்து நம்ம வந்து பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் இருக்கிற அந்த பகுதியில் அதுக்கு பக்கத்தில் வசிக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிச்சிட்ட பிறகு தகுதியான நபர்களை எஸ்எம்சி மூலமாக வந்து தேர்ந்தெடுத்து ஆசிரியரை நியமனம் செஞ்சுருவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வந்து செஞ்சு முடிச்சிருவாங்க. ஸோ அன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. எஸ்ஜிடி தற்காலிக ஆசிரியர் பணி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்கான பணியும் வந்து வந்துருச்சு. ஸோ vaccancy வந்து நான் போடுறவங்களுக்கு கிளியராக தெரியுதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
ஆக்சுவலாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து vaccancy இருக்குது. அரியலூரில் ரெண்டு vaccancy இருக்குது. அதே போல் சென்னை, செங்கல்பட்டு, கடலூர். இந்த லிஸ்ட்டு மட்டும் நான் தனியாக போடுறேன், ஏன்னா இது வந்து கரெக்டான ஃபார்மேட்டில் இல்லை. Thank you.